உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் நட்சத்திரப்படி ஒருவர் எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கணும், எந்த நாட்களில் வழிபாடு வச்சுக்கிட்டா சிறப்பு அப்படிங்கிற விஷயத்தை பொறுப்பாகவே பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இருக்கிற 27 நட்சத்திரங்களில் 15வது நட்சத்திரமாக அவதாரம் எடுத்துள்ள சுவாதி நட்சத்திரம். அதாவது சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் அல்லது பெண்களுக்கு எந்த மாதிரியான வழிபாடு அப்படிங்கிற விஷயத்தை விரிவாகவே பார்க்கறதுட்டு இருக்கிறோம். பொதுவாகவே சுவாதிக்கான சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுறுசுறுப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சுறுசுறுப்பான தோற்றம் அப்படிங்கிற சுறுசுறுப்பான செயல்பாடு அப்படிங்கிறது சுவாதி நட்சத்திரத்திற்கு அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கும். மற்ற நட்சத்திரங்களில் பிறந்தவங்க சுறுசுறுப்பாக இருக்க மாட்டாங்கன்னு சாஸ்திரம் சொல்லலை. ஆனால் சுவாதியில் பிறந்தவங்க நிறைய பேருக்கு, அதாவது சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, அநேகம் பேர் பார்த்தீங்க அப்படின்னா சுறுசுறுப்பாக திகழக்கூடிய ஒரு அமைப்பு சிறப்பாகவே இருக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. பொதுவாகவே காலையில் எழுந்திருக்கும் போது சோம்பலாக இருக்கும். எழுந்து ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா மதியத்தை வரைக்கும் ஒரு சுறுசுறுப்பு இருந்துகிட்டு இருக்கும். மதிய நேரத்துக்கு மேலே ஒரு அசதி இருக்கும். சாயங்கால நேரத்தில் இனம் புரியாத சந்தோஷம் அல்லது சுறுசுறுப்பு இருக்கும். இரவு நேரங்களில் தூக்க கலக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சோர்வு இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரியான நடைமுறைகளுக்கு மத்தியில் சுவாதியில் பிறந்த உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்த நேரமாக இருந்தாலும் ஓரளவு சுறுசுறுப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். இந்த மாதிரியான சுறுசுறுப்பு இருக்கிறதுனால நீங்கள் விறுவிறுப்பான செயல்பாடுகள் மூலமாக வெற்றிகளை ஈர்க்க முடியும். விவேகமான செயல்பாடுகள் மூலமாக நிலையான வெற்றியை சந்திக்க முடியும். அல்லது இந்த சுறுசுறுப்பு விறுவிறுப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சரியாக பயன்படுத்தி கிடைக்கிற நல்ல வாய்ப்புகளை நாள் முழுவதும் அல்ல உங்களுடைய ஆயுள் முழுவதும் பயன்படுத்தக்கூடிய தகுதி அப்படிங்கிறது அதிகமாகவே இருந்துட்டு இருக்கும். இந்த மாதிரியான சிறப்புகள் நிறைந்த சுறுசுறுப்பு நிறைந்த விறுவிறுப்பு நிறைந்த உங்களுக்கு, அதாவது சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இவ்வளவு சுறுசுறுப்பு இருந்து இவ்வளவு உழைப்பு இருந்து கூட சாதாரண வாழ்க்கை வாழ முடியாம கவலைப்படுவீங்க இல்லையா? நல்ல வாழ்க்கை வேணும், பெருமையான வாழ்க்கை வேணும், சொகுசான வாழ்க்கை வேணும், சொத்து பத்து வேணும்னு நினைக்காம சாதாரண நிம்மதியான வாழ்க்கை இருந்தால் போதும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. ஆனால் அந்த நிம்மதியான வாழ்க்கை அமையாம நிர்கதியாக நிற்கக்கூடிய சூழல் நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நிர்கதியாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாக்கியவான்களுக்கும் நற்கதி கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் ஆன்மீக ரீதியான ஆன்மீக வழிபாடு. அந்த வகையில் பொதுவாகவே உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அல்லது இஷ்ட தெய்வ வழிபாடு, இந்த மாதிரியான வழிபாடுகளுக்கு மத்தியில் நல்ல வாழ்க்கை வாழ்வதற்குண்டான நரசிம்மமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது சுவாதிக்கு மிக மிக சிறப்பான வழிபாடாக இருந்துட்டு இருக்குது. அதாவது நம்ம உடம்புக்கு தேவையான விட்டமின் சாப்பிட்றோம், புரோட்டீன் சாப்பிட்றோம், அதுக்கப்புறம் உடம்பு வலிமையாக இருக்குது, சுறுசுறுப்பாக இருக்குது அப்படிங்கிறத விட இந்த மாதிரியான ஆகாரங்களுக்கு மத்தியில் பொதுவாகவே உங்களுக்கு இயற்கையாகவே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய, சுறுசுறுப்பாக காட்சி தரக்கூடிய, உங்களை பார்த்தாலே மற்றவர்களுக்கு சுறுசுறுப்பு வரக்கூடிய அமைப்பு இந்த சுவாதிக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான சிறப்புகள் இருந்து கூட உங்களுக்கு தேவையில்லாத கஷ்டம், தேவையில்லாத கடன் தொல்லை, தேவையில்லாத கௌரவ பாதிப்பு, சாதாரண வாழ்க்கை கூட அமைய முடியாமல் தகுதி இல்லாதவங்கெல்லாம் நம்மளை பார்த்து தாறுமாற பேசக்கூடிய சூழல், இந்த மாதிரி அவதிப்படுவீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க கண்டிப்பாக நரசிம்மமூர்த்தி வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். நரசிம்மமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது வெறுமனே அப்படிங்கிறது இல்லாமல் பொதுவாகவே அதாவது ராகு கால நேரங்களில், யமகண்ட நேரங்களில், அல்லது ஆகாத திதின்னு சொல்லும் இல்லையா, அமாவாசைக்கு அடுத்த பிரதம திதி, பௌர்ணமிக்கு அடுத்த பிரதம திதி, அல்லது அஷ்டமி நவமி சம்பந்தப்பட்ட இந்த மாதிரியான திதிகளில் வந்து இந்த நரசிம்மமூர்த்தி வழிபாடு வச்சுக்கிறது நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி ராகு கால யமகண்ட நேரத்தில் கூட நரசிம்மமூர்த்தி வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஏக காலத்திலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை, எதிர்ப்பே இல்லாத முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய பாக்கியங்களை உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது நட்சத்திர சாஸ்திர விதி. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.